கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 60:5. உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். Isaiah 60 verse 5. Your heart will throb and swell with joy. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த வருடம் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனத்தை கண்டீர்களா? நம் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் வண்ணமாக நம்முடைய வாழ்விலே மகத்தான காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமேன். கொலைக்காரனான மோசேயை ஆண்டவர் பக்குவப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களின் தலைவனாக வைத்து அற்புதமாய் வழிநடத்தினார். அதற்கு பிறகு ஜபத்திலே உறுதியாய் தரித்திருந்த யோசுவாவை தலைவனாக ஏற்படுத்தி அநேக ராஜாக்களுடன் போரிட்டு அவர்கள் ராஜ்யங்களை ஜெயிக்க வைத்து அற்புதம் செய்தார். தீர்க்கதரிசி எலியாவை போஷித்த விதவையின் இறந்து போன மகனை உயிரோடு எழுப்பி அதிசயம் செய்தார். தண்ணீருக்குள் விழுந்த இரும்பை தீர்க்கதரிசி மூலமாய் மிதக்க வைத்து அற்புதம் செய்தார். நாகமானின் குஷ்டரோகத்தை நீக்கி மிக பெரும் அற்புதத்தை செய்தார். இவை அனைத்தும் மிக பெரும் அதிசயம் அல்லவா? இன்று நம்முடைய வாழ்விலும் ஆண்டவர் அதிசயம் செய்ய காத்திருக்கிறார். இந்த புதிய வருடத்திலே ஆண்டவரை நாம் இன்னும் அதிகமாய் நெருங்கி கிட்டிச் சேருவோம். ஜபத்திலே, வேதவாசிப்பிலே, இன்னும் கர்த்தருக்கடுத்த காரியங்களை வாஞ்சியோடு கூட முன்பை விட அதிகமாக ஓடுவோம். ஆண்டவர் நம் வாழ்வில் அதிசயமான காரியங்களை செய்து நம்மை பூரிக்கச் செய்வாராக. ஆமென். அதிசயங்களை செய்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், கோடான கோடி ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. 2025ஆம் ஆண்டிற்குள் எங்களை நுழையச் செய்தீரே. உம்முடைய அன்பை நாங்கள் நினைக்கிறோம் ஐயா. நன்றி செலுத்துகிறோம், கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய ஆண்டிலே நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. நாங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை, ஜெபத்திலே வேண்டிக் கொள்பவைகளை புதிய ஆண்டில் நீர் எங்களுக்கு செய்ய போகிறீரே. நன்றியோடுமை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உலக பிரகாரமான வாழ்விலும் ஆவிக்குரிய வாழ்விலும் நீர் எங்களுக்கு அற்புதங்களை, உயர்வுகளை, அதிசயங்களை செய்ய போகிறீர். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. திருமண காரியங்களை நடத்தி தரப்போகிறீர். நன்றி சுவாமி, ஸ்தோத்திரம். குழந்தை செல்வங்களை தரப்போகிறீர். நன்றி, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, குழந்தை வயிற்றில் சுமந்திருக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். நல்லபடியாக குழந்தை பிறக்க கிருபை செய்ய போகிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வேலை இடம் மாறுதலுக்காக காத்திருக்கிற மக்களுக்காக ஸ்தோத்திரம். நீர் அதிசயம் செய்ய போகிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். நாங்கள் செய்யும் தொழிலை, வியாபாரத்தை வர்த்திக்க பண்ண போகிறீர். உமக்கோடான கோடி ஸ்தோத்திரம். சொத்து பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரப்போகிற தயவிற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் ஏராளமான நன்மைகளை எங்களுக்கு செய்ய காத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். வெளி மாநிலங்களிலே, வெளிநாடுகளிலே வேலைக்காக முயற்சித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக ஸ்தோத்திரம். அவர்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை அவருடைய வாழ்வில் நீர் அருளி செய்ய போகிறீர். ஸ்தோத்திரம்.
கணவன் ரட்சிக்கப்பட போகிறதுக்காக ஸ்தோத்திரம். மனைவி ரட்சிக்கப்பட போகிறதுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய படிப்பை ஆசீர்வதிக்கிறீர் ஸ்தோத்திரம். நிரந்தரமான பணியை ஏற்படுத்தி தரப்போகிறீர் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் நன்மைகளாலும் கிருபைகளாலும் நீர் எங்களை முடிசூட்டப் போகிறீர். கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி. இந்த புதிய ஆண்டிலே இன்னும் அதிகமாக நாங்கள் ஜெபத்திலே, வேதவாசிப்பிலே, உபவாசத்திலே, வேத தியானத்திலே, கர்த்தருக்கடுத்த காரியங்களிலே, ஆலயத்துக்கு செல்வதிலே இன்னும் அதிகமாய் நாங்கள் வளர தேவனாகிய கர்த்தர் கற்றுத்தாரும். உம்முடைய கரத்திலே இந்த ஜெபக்குறிப்பை தாழ்த்தி தருகிறோம். புதிய வருடம் புதிய கிருபைகளால் நன்மைகளால் நிரப்பப்பட தாழ்மையோடு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாக எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.